இவர்களும் விவாகரத்தும் ப்ளஸ் தனுஷ். இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்களுக்கும் விவகாரத்துக்கும் சம்மந்தங்க. அதனால தான் இவங்க இருக்காங்க. பாருங்க, கல்யாணம் ஆகிறதுல இருந்து குழந்தை பிறப்பு, பிறவி இதெல்லாமே தற்போதைய தலைமுறை பெண்கள் சினிமாவை பார்த்து அதை எடுத்துக்காட்டாக வைத்து பேசும் அளவுக்கு முட்டாளாக இருக்கிறார்கள். படித்த பெண்கள் என்றால் நமக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று நினைத்து வாழ தெரியாமல் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள். சரி, இது அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றியது. அதை விமர்சனம் செய்யும் உரிமை நமக்கில்லை. சுற்றி இருந்த நாம் விலகி நிற்பதுதான் மனிதனை. ஆனாங்க மக்களால் கவரப்படுகின்ற மனிதர்கள் சினிமாவில் உள்ளவர்கள் தான். அவர்கள் தன் குடும்பம் என்பது வேறு, அது சினிமாவின் தொடர்பு இல்லை என்றும் அது எங்களது தனிப்பட்ட விஷயம் என்று கூறினாலும் அதை மக்கள் ஏற்கின்ற மனநிலையில் இல்லை. அதுதான் உண்மை. அதனால் அவர்கள் வாழ்வில் எது நடந்தாலும் பெரிதாக தெரிகிறது. உண்மையில் இங்கு சினிமாக்காரங்க நிறைய பேருக்கு ரோல் மாடலாக தெரிகிறாங்க இதில். ஆனால் சினிமாக்காரங்க நேர்மையாக உண்மையாக உத்தம மனிதர்கள் போல வாழ வேண்டிய நிலைமை இருக்குதுங்க. எது எப்படியோ இவர்கள் வேடதாரிகள். இவர்களுக்கு அறிவுரை சொல்வது நம் அறியாமை தாங்க.